நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான், அது அந்த காலத்து பழமொழி. இன்னைக்கு திருடன் இன்னைக்கு மாட்டுவான், அதுதாங்க இந்த காலத்து பழமொழி. கரெக்டா இன்னைக்கு தப்பு செய்ய நினைச்ச நம்ம மல்லி இன்னைக்கே மாட்டினாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா நம்ம மல்லி தப்பு செய்யலடா, நம்ம மல்லி உனக்காகத்தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற உண்மை கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் தெரிய வரும். ஏன்னா நம்ம மல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண இருக்கிறது நம்ம விஜய்க்காக மட்டும்தாங்க. விஜய் ஒருத்தருக்காக மட்டும்தான் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு. எப்படியோ இருந்த மனுஷன் அப்படியே சும்மா மாளிகையில பஞ்சு மெத்தையில உருண்டு இருந்தாரு, இங்க வந்து தரையில உருண்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு ரூபாய்க்கும் ரெண்டு ரூபாய்க்கும் போயிட்டு கார் கழுவுற வேலை, கார் துடைக்கிற வேலை, அது மட்டும் இல்லாம ஸ்பேனரெல்லாம் பிடிச்சி வேலை செய்யறாரு. அந்த காரே இவர் ஓட்டின்னு இருந்து இந்த காரை அப்படியே சும்மா டிரைவர் வச்சு அப்படியே சும்மா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நின்றாரு. அப்படிப்பட்ட காரு தனக்கு இல்லாம வேற ஒருத்தர் காருக்காக உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம மல்லிக்கு அப்படியே சும்மா அணு அணுவா மனசு வலிக்குது. அது அவரே கோட்டை விட்டுருந்தா கூட அவங்க மன்னிச்சுக்குவாங்க. ஆனா அந்த ராஜேஸ்வரி சதி திட்டம் செஞ்சு அவங்களோட சு சுய கொழுப்பால கரெக்டா இந்த மாதிரி எல்லாம் திருடி வச்சுன்னு இருக்காங்களே, அவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சுய மரியாதை அப்படின்றது ஒண்ணு யாருக்குமே இல்லைங்க. முக்கியமா நம்ம ராஜேஸ்வரிக்கு ஏன் சொல்ற பாத்தீங்கன்னா, எப்படி யாருக்குமே தெரியாம இந்த அளவுக்கு ஒரு பக்கம் லாபமா பிளான் பண்ணி அந்த சொத்தை எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு எப்படி அவங்க கிட்ட ஒரு கிரிமினல் மைண்ட் இருந்தது யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் அப்படியே சும்மா தலை சுத்தி போடுது இல்லை. சரி இருக்கட்டும், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இதையும் நம்ம பார்த்துப்போம். ஏன்னா வாழ்க்கையில நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கட்டும் நமக்கான ஒரு பாதையா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது இதுவாகவும் இருக்கலாங்க. எந்த மாதிரி வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். அது யாராலையும் குறிப்பிட்ட நேரத்தில் இப்படிதான் ஆச்சு அப்படிதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதுக்கான ஒரு தருணம்னு வேணா சொல்லலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நம்ம இனிமேல் கண் கூட பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு பீஸா சாப்பிடும்போது நம்ம மல்லி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும், ஒரு பக்கம் ரெண்டு பேரும் இணைப்பிரியாத ஒரு ஜோடின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த மாதிரி ஒரு ஜோடியை பார்க்கறது ரொம்பவே ரேர் விஷயங்க. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி பார்க்குறோம். பரவாயில்லையே, எப்படியோ ஒன்று சந்தோஷமா இருக்காங்களா, அது வரையும் மனசுக்கு திருப்தியாக இருக்குடாப்பா, சந்தோஷமா நீடி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்திட்டு ஈஸியாக போயிடலாம், கடந்துட்டு டிக்கு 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 டிக்குன்னு. ஆனால் எல்லாத்தையும் நாம ஒரு தட்டம் பார்த்து தான் அவனை திரும்பி திரும்பி பார்க்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா உங்கள் பாட்டுக்கு நீங்கள் போயினே இருந்தீங்கன்னா நான் பின்னாடி இருக்கிறத திரும்பி பார்த்தா மட்டும்தான் அதோட அருமை தெரியும். இல்லை உங்கள் பாட்டுக்கு நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா முன்னாடி இருக்கிற விஷயம் புது புதுசாக இருக்கும், அதுக்கான விடைகள் நிறையவே நமக்கு பின்னாடியே இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம யோசிக்க ஆரம்பித்தா நம்ம வாழ்க்கையில் நம்ம எங்கேயோ போயிடலாம். அப்படி இல்லையானா அடி மட்டத்துக்கு ஒரு பக்கம் தள்ள தள்ளப்படுவோம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்காருல, அவரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கார் செட்டவே ஒரு பக்கம் புதுசாக ட்ரெண்டாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காரு. ஆனால் அதுக்கான முயற்சியில் இவர் இறங்க முடியாது. அவர் ஓனர்கிட்ட சொல்லலாம், அவர் ஓனர் முயற்சி பண்ணலாம். ஏன்னா இவர் வந்து முதலீடு போட முடியாது, இவர்கிட்ட எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லை. இவர் சொல்கிற ஐடியா, இவரோட ஐடியாஸ், இவரோட ஒர்க்கை மட்டும் வச்சு தான் அந்த இடத்துல இவர் ஒரு நிலையான பொசிஷனுக்கு வர முடியும். அதுக்கான முயற்சியில் தான் இப்போதைக்கு இருக்காரு. ஆனால் அந்த ராஜேஸ்வரி நான் இப்படி இருக்க போட மாட்டேன், எத்தனை நாளைக்கு அந்த விஜய் அங்கே விட்டு வைக்கலாம், விஜய் விட்டு வைக்கவே கூடாது, விஜய் அந்த இடத்துல இருந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நேராக அங்கே வராங்க. வந்து புரட்சி பக்கம் அலசார வைக்கிறாங்க. யோ மெக்கானிக்கு, உங்ககிட்ட எத்தனை வண்டி நம்ம கார் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மேடம் உங்கள் கார் ஒரு பதினஞ்சு கார் மேடம், கம்பெனி காரோட சேர்த்து எல்லாமே இங்கே தான் வருது, மாதம் மாதம் எப்படி இருந்தாலும் உங்கள் கார்லேருந்து எனக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு லட்சம் கிடச்சிடும் ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இனிமேல் அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் மேடம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு உங்கள் செட்டில் இருக்கிற ஒரு மெக்கானிக் எனக்கு செட் ஆகலையா, அவரை நீ வேலையை விட்டு தூக்கிட்டேன்னா அடுத்த செகண்டே ஓகே நீ எக்ஸ்ட்ரா கடை பண்ணிக்க போட்டு, ஆனால் எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் அவன் அந்த வேலை இருக்கக்கூடாது, அவன் இருக்கிறது எனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. யாரை சொல்கிறீங்க மேடம் எனக்கு புரியல, அதான் அந்த விஜய் பையனா தான் ஏன் சொல்லிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா மேடம், விஜய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட்றாங்க. இனிமேல் உனக்கு இங்கே வேலை இல்லை, இந்த இடத்த விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை வருது. உடனே ராஜேஸ்வரி கை கட்டி சிரிக்கிறாங்க, ஆணவத்தில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லணும்னு உங்கள் அக்கா எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன். எனக்கு இந்த லாபத்தோட என்னோட ஒர்க்கர்ஸோட அவங்க எனக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், அது மட்டும் இல்லாமல் எனக்கு உண்மையாக இருக்காரு, அந்த உண்மை தான் எனக்கு முக்கியம். நீங்கள் இப்போ வருவீங்க, இப்போ போவீங்க, உங்கள் பத்து கார் போனால் எனக்கு இன்னும் பதினஞ்சு கார் அந்த கடவுள் கொடுப்பாரு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்கள் ஒருத்தருக்கோசரம் எனக்கு உண்மையாக இருக்கிற ஒரு உழைப்பாளையும் நான் விட்டு தர மாட்டேன். நானும் அந்த இடத்துல இருந்து தான் அடிபட்டு அடிபட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உன்னை மாதிரி ஏமாற்றி காசை போடுங்கிற நாய்க்கெல்லாம் என்ன தெரியும் அதை பற்றி. உழைச்சி சம்பாரிச்சிருந்தா அதோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. உழைக்காம கரெக்டாக இந்த மாதிரி தம்பியோட சொத்தை அசால்ட்டாக அப்படியேக்கா அப்படியே சும்மா அள்ளின்னு போயிட்டு உக்காந்து இருக்கேன். நீ இப்போ வந்து விஜய சா வச்சிருந்து ஓடுற இப்படி இதுக்கு மேலே இந்த மாதிரி பேசுகிற வேலையை வச்சு இது சட்டர் பக்கம் வந்தால் அவ்வளோதான் வச்சுக்கோ. இனிமேல் உன் காரை உன் காரில் உன் கார் ஃபேனர் கூட அந்த பக்கம் வரக்கூடாது, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, விஜய் வந்து நீ உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறேன் விஜய், நம்ம இப்போல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஆகிட்டோம், இவங்க ஒரு ஆளே இவங்க சொல்கிறத நான் கேட்பேன்னு நினச்சிருந்தீங்களா, என்ன அவ்வளோ தப்பாக எடை போட்டீங்கல்ல, அவ்வளோ சீக்கிரம் என்ன குறைவாக எடை போட்டீங்களே. இல்லை சார், எல்லாருமே இப்போ அப்படி தான் இருக்குது அந்த உலகத்தில். இந்த உலகத்தில் யாரை நம்புறதுன்னு தெரியல. கரெக்டாக உங்கள் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுற போது நீங்கள் எப்படி டக்குன்னு யாரையும் நம்ப முடியாது. நீங்கள் நான் நம்ப வேணாம், எனக்காக உழைச்சா மட்டும் போதும், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். அனைவருக்கும் காலை வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.